கண் எப்படிப்பட்டது? நாவும் வாழ்க்கையை கெடுத்துரும், கண்ணும் என்ன செஞ்சிரும்? நம்ம வாழ்க்கையை கெடுத்துரும். அப்ப இந்த கண்களை எல்லா தேவ பிள்ளைகளும் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளணும். உன் கண் கெட்டதாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதுமே கெட்டு போயிருமா. கண்களின் இச்சை, கண்களின் இச்சையிலிருந்து நம்ம விடுவிக்கப்படணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்க எத்தனை வயசானாலும் சரி, இந்த கண்ணுக்கு இச்சை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்? இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த கண்ணை பத்திரமா என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். இச்சையை தூண்டுகிற காரியங்கள் நமக்கு முன்னாடி வரும் என்று சொன்னால் நம்ம அறிந்து கொள்ளணும். அதை கட்டி நம்ம ஜெபம் பண்ணி அதை என்ன செய்யணும்? மேற்கொள்ளணும். வேதம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தான் தேவனுடைய சிங்காசனத்தில் உட்காரும்படி ஆண்டவர் என்ன செய்வாராம்? அருள் செய்வார். உலகத்தை ஜெயிக்கணும், மாம்சத்தை ஜெயிக்கணும், பிசாசை ஜெயிக்கணும், கண்களின் இச்சையை ஜெயிக்கணும், பெருமையை நம்ம என்ன செய்யணும்?